ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ ஜியோ வந்து ஆல்ரெடி நம்ம 6 மாதம் தொடர்ந்து ஃப்ரீயாக நம்ம யூஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீயாக யூஸ் பண்ண முடியுமா இல்லை யூஸ் பண்ண முடியாதான்னு சொல்லி ஒரே குழப்பமாக இருக்குது. ப்ரீமியர் ஆஃபர்னு சொல்கிறாங்க, லைஃப் டைம் ஆஃபர்னு சொல்கிறாங்க. எதை நம்புறது எதை நம்பக்கூடாதுன்னு தெரியல. ஸோ இப்போ வந்து 99 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ண சொல்கிறாங்க. அது எதுக்காக நம்ம ரீசார்ஜ் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, 99 ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷத்துக்கு, அதாவது 2018 மார்ச் வரைக்கும் மந்த்லி மாதம் மாதம் 340 ரூபா நீங்கள் போட்டீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 1 GB கணக்குப்படி 30 நாளைக்கு நீங்கள் 30 GB நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இதோடைய பெனிஃபிட். இந்த 99 ரூபா ஆஃபரை இந்த 2017 மார்ச்சுக்குள்ளே நீங்கள் கட்டலை, நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலை அப்படின்னா, அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா, அல்லது 99க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலை அப்படின்னா மாதத்துக்கு வந்து நீங்கள் 340 ரூபாய்க்கு போட்டீங்க அப்படின்னா வெறும் 2.5 GB மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஜியோ யூஸ் பண்ணுற எல்லோருமே மறக்காமல் வந்து 99 ரூபாய்க்கு வந்து ரீசார்ஜ் நீங்கள் பண்ணிடுங்க.
அப்போ
அப்போ தான் ஜியோ வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இன்னும் ஒரு வருடத்திற்கு வந்து ஒரு நாளைக்கு 1 GB கணக்கில் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இது வந்து மற்ற நெட்வொர்க்கை காட்டிலும் ஜியோ இப்போ கொடுத்துருக்கூடிய இந்த ஆஃபர் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆஃபர் தான் சொல்லலாம். ஏன்னா மற்றவங்களாம் வந்து இதே 340 ரூபாய்க்கு வந்து 3 GB அல்லது 2 GB தான் கொடுக்குறாங்க. ஆனால் இவங்க ஒரு மாதத்துக்கு 30 GB கொடுக்குறாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஜியோ ஒரு அருமையான ஆஃபர் கொடுத்துருக்குன்னு தான் சொல்கிறது. ஜியோ பயன்படுத்தக்கூடியவங்க மேலும் உங்களுக்கு இதை நீங்கள் பயன்படுத்திங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுபோல் பயனுள்ள வீடியோஸை நீங்கள் அறிந்து கொள்ள நமது தமிழ் யூடியூப் சேனலான Tamil Abbasi YouTube channel subscribe செய்து கொள்ளுங்கள். இன்னொரு வீடியோவில்.